மனைவி மீது நாம செலவு செய்யறது எந்த ஒரு உபகாரம் இல்லை, அது மனைவியின் உரிமை. நாம சரியா செய்யலைன்னு சொன்னா நாம குற்றவாளி. நான் மனிதனாக தான் இருக்கிறேன் ஹஸ்ரத், அவள் சைத்தானா மாறிட்டாள். இப்படி எல்லாம் பேசக்கூடாது. உபதேசம் வந்த உடனே இந்த உபதேசம் எனக்குன்னு சொல்லி எடுத்தாதான் உபதேசம் பெற முடியும். இல்ல நான் வந்து சரியா படுத்துருவேன்னு சொல்லி அது சரிப்படுத்துறதுக்கு போனா கசர்த்தஹு, உடைத்து விடுவார். நான் என்ன அர்த்தம்? தலாக். அல்லாஹ் காப்பாற்றணும். யாருக்கெல்லாம் நல்ல மனைவி கிடைத்திருக்கிறதோ இஷாவுக்கு பிறகு 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். விளையாடுறோம், என்ன விளையாட்டு விளையாடுறோம்? ரெஸ்லிங், பாக்ஸிங் விளையாட்டு தான் விளையாடுறோம். புரியுதாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் மனைவியின் உரிமைகளை பற்றி கேட்கப் போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு உரிமையா கேட்டுட்டு வந்தோம். இன்னைக்கு நாம வந்து மனைவியுடைய உரிமைகள் கணவன் மீது என்னவாக இருக்கிறது, மனைவிக்கு உரிமை இருக்கு என்பது தெல்ல தெளிவாக சூரத்துல் பகராவில் அல்லாஹு தாலா கூறுகின்றான். வலஹுன்னா மிஸ்லுல்லதி அலைஹின்னா பில் மஅரூஃபி, அவர்களுக்கு அவர்கள் மீது எவ்வாறு கணவனின் உரிமைகள் இருக்கிறதோ அதே போலதான் அவர்களுக்கும் ஷரியத்தின்படி உரிமைகள் உண்டு. இது கேட்ட உடனே ஒவ்வொரு கணவனும் என்ன யோசிக்கணும்? ஆஹா, என்னுடைய மனைவியின் உரிமைகள் என் மீது இருக்கிறதே, அந்த உரிமைகள் எது? திருமணம் முடிந்த உடனே கபூல் சொல்றோம் இல்ல, அது சொல்றதுக்கு முன்னால அந்த உரிமைகள், அந்த பெண்ணின் செலவு எல்லாமே யார் மீது இருந்தது? தகப்பனாரு உயிரோடு இருந்தா, தகப்பனார் இல்லைன்னா சகோதரர், சகோதரர் இல்லைன்னு சொன்னா பாட்டனார். அந்த உரிமைகள், அந்த பொறுப்பு கபூல் சொன்ன உடனே கணவன் மீது வருகிறது. அப்போ ஒரு மனைவிக்கு தேவையான செலவுகள் எல்லாமே யாரு செய்யணும்? கணவன் செய்யணும். அடிப்படை தேவைகள் என்ன? திருமணம் முடிந்த உடனே அந்த பெண்ணுக்கு வீட்டு கொடுக்கிற பொறுப்பு யாருடையது? கணவனுடைய பொறுப்பு. அந்த வீடு எப்படி இருக்கணும்? அது அவளுடைய வீடாக இருக்கணும். அது வாடகை வீடு இருந்தாலும் சரி, சொந்த வீடு இருந்தாலும் சரி, எந்த இடத்துல அந்த மனைவி வாழுகிறதோ அந்த இடத்துல எப்படி வாழணும்? இது என்னுடைய வீடாக இருக்கணுமே தவிர மாமியார் சொன்னாதான் நான் கதவு மூடுவேன், மாமியார் சொன்னாதான் நான் கதவு ஓபன் பண்ணேன்னு சொல்லி ஒரு பயம் இருக்கக்கூடாது. தெரிஞ்சிச்சாங்க? இது அவளுடைய உரிமை.
தங்குமிடம் அவருடையதாக இருக்கணும். சமையல் அறை, கிச்சன் should be hers. அந்த சமையல், அந்த கிச்சனுடைய உரிமை யாருடைய இருக்கணும்? மனைவியுடையது. மற்றது பாத்ரூம் எல்லாமே அவளுக்குன்னு சொல்லி தரணும். இப்போ இந்தியாவில வந்து கூட்டு குடும்பம் சொல்லி இருக்கு, நல்லதுதான். ஆனா அந்த கூட்டு குடும்பத்துல இருந்தா கூட ஒரு ரூமோ ஒரு ஃபிளாட்டோ நம்ம அந்த மனைவிக்கு கொடுத்தா அதுல அவள் இஷ்டப்படிதான் அவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவளுடைய அனுமதி இல்லாம யாரும் அந்த ரூம் திறக்க கூடாது. புரியுதாங்க? அந்த விஷயத்துல நாம தவறு செய்யறோம். வேற என்ன? ஆடைகள் வாங்கி தரணும், தேவையான ஆடைகள் வாங்கி தரணும், உணவு கொடுக்கணும். அவனுடைய வசதி எப்படி இருக்கிறதோ அப்படி கொடுக்கணும். 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு சொன்னா 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் எப்படி செலவு பண்ணுவான் அந்த அளவுக்கு கொடுக்கணும். 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் எப்படி செலவு பண்ணுவான்? 50,000 ரூபாய் இருக்கிற வரைக்கும் வருஷத்துக்கு 4 ஷர்ட்டு 5 ஷர்ட்டு வாங்குவான். அதே 1 லட்சம் ரூபாய் ஆன உடனே 10 ஷர்ட்டு வாங்குவான் இல்ல? அப்போ 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் எப்படி செலவு செய்வானோ அதே போலதான் மனைவியின் மீது செலவு செய்ய வேண்டும். புரிஞ்சிச்சாங்க? மனைவி மீது நாம செலவு செய்யறது எந்த ஒரு உபகாரம் இல்ல, அது மனைவியின் உரிமை. நாம சரியா செய்யலைன்னு சொன்னா நாம குற்றவாளி. யார் தன்னுடைய மனைவியின் மீது செலவு செய்யலையோ, மனைவிக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கவில்லையோ, என்னுடைய பார்வையில அவன் மனிதன் ஆவதற்கே தகுதி இல்லை. என்னங்க இது அநியாயமா இருக்கு? சில கஞ்சங்க இது கேட்ட உடனே சொல்லுவாங்க, என்ன இது அநியாயமா இருக்கு? அப்போ கணவன் அவ்வளோ கொடுக்கணுமா? மனைவி தன்னையே கொடுக்கறது இல்ல. புரியுதாங்க? அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருது இல்ல. அப்போ அது பெரிய தியாகமா, இது பெரிய தியாகமா? செலவு செய்யறது பெரிய தியாகம் இல்ல. ஒருவருடைய கட்டுப்பாட்டுல வந்துச்சுல, நாம எங்க வீடு கொடுக்குறோமோ அந்த வீட்டுல தானே அந்த மனைவி இருக்கிறது. நாம எது வாங்கி கொடுக்குறோமோ அதானே யூஸ் பண்ணுது. புரியுதாங்க? இன்னொரு விஷயம், மனைவி நம்முடன் இருக்கிறதே மனைவி செய்கின்ற பெரிய உபகாரம். ஒவ்வொரு ஆண், திருமணம் ஆகாத பெருமக்கள் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த திசையில, இவர்கள் இடத்துல கேளுங்க, இவர்களுடைய உள்ளத்துல கேளுங்க, இவங்களுக்கு மிக தேவையான விஷயம் எது? ஹாஃபிஸ் சாப், மனைவி. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை. நான் செலவு செய்யறது பெரிய விஷயம் இல்ல, மனைவி என்னுடன் இருக்கிறது பாருங்க, அதான் பெரிய விஷயம். அதனாலதான் திருமணத்துல கணவன் மனைவி எதுவுமே கொடுக்க கூடாது, கணவன் தான் மகர் கொடுக்கணும்னு சொல்லி வந்து இருக்கிறது. புரியுதாங்க? மனைவிட்டேந்து நாம ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது.
யார் நினைக்கிறானோ மனைவிட்டேந்து வரதட்சணை வாங்கிடலாம், மனைவிட்டேந்து அது வாங்கிடலாம், இது வாங்கிடலாம், சரியான முஸ்லீமே இல்லை அவன். புரிஞ்சிச்சா? ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை. அப்போ மனைவி நம்முடைய வீட்டுக்கு வருது பாருங்க, அதே மனைவி செய்கின்ற ஒரு பெரிய விஷயம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, முதல் ஆண் யாரு? முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல இருந்தாரு. ஆனா அம்மா ஹவ்வா பிறக்காத வரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொர்க்கத்துல அந்த நிம்மதி இல்லை. எந்த நிம்மதி? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததற்கு பிறகு கிடைத்த நிம்மதி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைக்கல. அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஒமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளிலிருந்து இருக்கிறது, அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா, உங்களுடைய இனத்திலிருந்து உங்களுக்காக அல்லாஹ் தாலா மனைவிகளை படைத்தான். எதுக்கு? சண்டை போடுவதற்காக, அப்படியா? அடிப்பதற்காக, அப்படியா? திட்டுவதற்காக, அப்படியா? டென்ஷன் ரிலீஸ் பண்றதுக்காக. நாலாபுறத்திலிருந்து டென்ஷன் எடுத்துட்டு வந்து திட்டுவான். யார் அவன் திட்டுறவன்? நான். ஒவ்வொரு கணவனும் இந்த பயான் கேட்கிற நேரத்துல சிட்டியில இருக்கிற டென்ஷன் எல்லாம் எடுத்துட்டு வந்து திட்டுறான். பாவம், ஏங்க திட்டுறீங்க? என்னம்மா என் டென்ஷன் நான் உன் மேல ரிலீஸ் பண்ணலன்னா வேற எங்க ரிலீஸ் பண்ணுவேன்? அஸ்தக்ஃபிருல்லா, தவறு செய்தோம். இது வரைக்கும் நாம இந்த மாதிரி செஞ்சோம் இல்ல, தவறு செஞ்சோம். ஏன் டென்ஷன் ரிலீஸ் பண்றதுக்கா, திட்டுறதுக்கா? இல்ல, லிதஸ்குனு இலைஹா, அவளிடத்தில ஓய்வு பெறுவதற்காக, நிம்மதி பெறுவதற்காக. ஒரு உண்மையான மோமினுக்கு மனைவிடத்தில நிம்மதி கிடைக்கும். மனைவிடத்தில, ஏன்னா இவன் மனிதனாக இருந்தா, ஷைத்தானாக இருந்தா, ஏன்னா அல்லாஹ் தாலா என்ன சொன்னா, உங்க இனத்திலிருந்து படைத்தேன்னு சொன்னா, இவன் மனிதன் இருக்கின்ற வரை மனைவிட்டேந்து அவன் முஸ்லிமா இருக்கணும்னு தேவையில்லை. அவன் காஃபிரா இருந்தாலும் சரி, மற்ற மதத்தின் சார்ந்தவன் இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தால் மனைவியிடத்துல நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைக்கலன்னு சொன்னா ஒண்ணு மிருகம், இல்லைன்னா ஷைத்தான். ஆனா இப்படி கூட மாத்து சொல்லலாம். நம்ம பாய் இர்ஃபான் பாய் என்ன சொல்லுவாரு? ஹஸ்ரத், நான் மனிதனாக தான் இருக்கிறேன் ஹஸ்ரத், அவள் ஷைத்தானா மாறிட்டாள். இப்படி எல்லாம் பேசக்கூடாது. உபதேசம் வந்த உடனே இந்த உபதேசம் எனக்குன்னு சொல்லி எடுத்தாதான் உபதேசம் பெற முடியும். புரியுதாங்க? கொஞ்சம் நீளமா இருக்கும் இன்னைக்கு டாபிக், கொஞ்சம் இப்படி பேசினாதான் அந்த ரியல் மீனிங் புரியும். வஜால பைனக்கும் மவத்தத்தும் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில அல்லாஹ் தாலா பாசம், நேசத்தையும் கருணை வைத்துள்ளான். அப்போ மனைவியிடம் பாசம் நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
மற்ற பயான்ல மனைவிகள் எவ்வாறு நிம்மதி தரணும்னு சொல்லி நாம பேசுவோம். புரியுதாங்க? நல்ல மனைவி யாரு? அவ்வளவு கஷ்டப்படுறான் இல்ல, எல்லாமே செலவு செய்யறான் இல்ல, வீட்டுக்கு வந்த உடனே கணவனுக்கு நிம்மதி கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கணுமே தவிர டென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்க கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்புல நாம அப்புறமா பேசலாம். இன்னொரு அவங்களுடைய உரிமைகள் இப்ப கொஞ்சம் நாம விசாலமாக பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அவங்களுடைய உரிமைகள் என்ன? வாஷிருஹுன்ன பில் மாரூஃபி, அவங்களுடன் நல்லதாக வாழுங்கள். நாம சில பேர்ட்ட இவங்கள்ட்ட நாம நல்லதா வாழலாம்னு நினைக்கிறோம்ல, நாம என்ன செய்வோம்? அவங்களுக்கு கோவம் வர்ற மாதிரி பேச மாட்டோம், அவங்களுக்கு வாங்கி தருவோம், அவங்களுக்கு சந்தோஷமாக வைத்துக் கொள்வோம். இல்ல இந்த நண்பனா இருக்கான், இவன் கூட நான் வாழணும், இவன் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு சொன்னா அவனுடன் நான் நல்லவனாக இருப்பேன்ல. ஒரு மனைவியுடைய உரிமை என்னவென்றால், மனைவி என்றாலே ஒரு மோமினுடைய சிந்தனையில என்ன இருக்க வேண்டும் என்றால், இவள் என்னுடைய மனைவி, அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான், இவளுடன் நான் நல்லதாக வாழ வேண்டும், நல்லது செய்யணும், நான் நல்லது செய்வேன், நான் என் மனைவியுடன் நல்லது செய்வேன். மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணுங்க. இல்ல ஹசரத், நல்லது செய்யறதுக்கு தான் நான் போறேன், ஆனா வாய் திறந்தாலேயே பாம் வருது ஹசரத், தீபாவளியோட பட்டாசு வர மாதிரி இருக்கு ஹசரத். இல்ல நான் நல்லதுதான் செய்ய நினைக்கிறேன், சமைச்சா நான் பிரியாணி கேட்டா அது பொங்கல் சமைச்சு தருது ஹசரத் சொல்றாங்கல்ல, சொல்லுவாங்க, நல்லாக்கு தெரியும். ஃபைன் கரி துமுஹுன்னா, நீங்கள் அவள்களை ஏதாவது வெறுத்தால், ஃபாசா அன் தக்ரஹு ஷையா, நீங்கள் ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு நீங்கள் வெறுப்பீர்கள், வயஜாலல்லாஹு ஃபீஹி ஹைரன் கசீரா, அந்த விஷயத்துல அல்லாஹ் தாலா நிறைய நன்மை வைத்திருப்பான். ஒரு குறை இருக்குன்னு சொன்னா மற்ற விஷயம் அதிகமாக இருப்பதின் காரணமாக தான் அந்த குறை இருக்கும். ஒரு மனைவி கொஞ்சம் ரஃபா பேசுதுன்னு சொன்னா காரணம் என்ன? She is perfectionist. பர்ஃபெக்ஷனிஸ்ட்க்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஒவ்வொரு விஷயத்தும் சரியா செய்கின்ற பெண் கொஞ்சம் கோவப்படுவாள். அப்போ அந்த கோவத்துக்கு பின்னாலே நன்மை என்ன இருக்கு? பர்ஃபெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். தெரியுதாங்க? கவனமா பாருங்க. இந்த ஒரு விஷயத்துல குறை வைக்கிறாங்கன்னு சொன்னா மற்ற ஒரு விஷயத்துல சரியா செய்யறாங்க. சில பெண்கள் நல்லா சமைப்பாங்க, ஆனா கிளீனா வைக்க மாட்டாங்க. சில பெண்கள் கிளீனா வைப்பாங்க, நல்லா சமைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா நல்லா சமைக்கணும்னு சொல்லி அதுல ப்ரையாரிட்டி முக்கியத்துவம் தருகின்ற காரணத்தினால் கிளீன்லினஸ்க்கு நேரம் கிடைக்கல. எல்லாமே கிளீனா இருக்கணும், எப்பவுமே பெட்ரூம் கிளீனா இருக்கணும், ஆடைகள் கிளீனா இருக்கணும், ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே கிளீனா வைக்கணும்னு சொல்லி அதுல ஈடுபடுறாங்கல்ல, அதனால சமைக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் கிடைக்கிறது இல்ல. ஒரு நல்ல இது வரைக்கும் இந்த மாதிரி உதாரணம் நான் தந்ததில்லை, அல்ஹம்துலில்லாஹ். புரியுதாங்க? ஏதாவது ஒரு நன்மை இருக்கும், அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்போ கல்யாணம் ஆகாத பெருமக்களே புரிஞ்சிச்சா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால நல்லதாக நடந்து கொள்ளணும். அப்படி நாம நல்லதாக நடந்து கொண்டால் நமக்கு கிடைக்கின்ற பட்டம் என்ன தெரியுமா? ரசூலுல்லா தானே கரெக்டா சொல்லுவார், யார் நல்லவன் யார் தீயவன் சொல்லி. நான் என் மனைவியுடன் நல்லதாக நடந்து கொண்டால் எனக்கு கிடைக்கின்ற பட்டம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன உங்களுக்கு பட்டம் கிடைக்கிறது? உங்களில் சிறந்தவர், the best among you, who ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவன் ஹைருக்கும் உங்களில் மனைவியுடன் நல்லவனாக இருக்கின்றவன் தான் உங்களில் சிறந்தவன். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கல்ல, இன்ஷா அல்லாஹ் நான் மனைவியுடன் நல்லதாக தான் வாழ சொல்கின்றேமே தவிர அடிமையாக வாழ வேண்டாம். பேலன்ஸ் பண்ணும். நான் போலீஸ்காரன் மாதிரி கூட இருக்கக்கூடாது, வேலைக்காரன் மாதிரி கூட இருக்கக்கூடாது. போலீஸ்காரனை குறைச்சிட்டு வரணும், வேலைக்காரனை அதிகமா பண்ணா நடுவுல என்னவா இருக்கணும்னா போலீஸ்காரனாவும் இருக்கக்கூடாது, வேலைக்காரனாவும் இருக்கக்கூடாது. என்னவா இருக்கணும்? கணவனா இருக்கணும். புரியுதாங்க? அப்ப உங்களில் சிறந்தவர் யார்? மனைவியுடன் யார் சிறந்தவரா இருக்கிறானோ அவன்தான் சிறந்தவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹு அக்பர், வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் மனைவியுடன் நல்லவராக இருப்பவர்களில் நான் தான் சிறந்தவன். புரிஞ்சிச்சாங்க? இன்னொரு உபதேசத்தை பாருங்க, அழகான உபதேசம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, பெண்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற உபதேசம் இருக்கிறதே, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்? ஃபைனல் மர்அதா ஹுலிகத் மின் தில்இன், ஏனென்றால் பெண் விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டுள்ளார். வ இன்ன அஅவஜ மா ஃபி தில்இ அலாஹு, விழா எலும்புகளில் மேல் பகுதியில் இருக்கின்ற எலும்புதான் மிக வளைவானது, இப்படி இருக்கும். ஃபைன் ரஹப்தா துகீமுஹு, அதை சரிப்படுத்த நீ போனால் கசர்த்தஹு, உடைத்து விடுவார். எனக்கு இந்த மாதிரி மனைவி கிடைச்சிச்சு, இல்ல நான் சரியா படுத்துருவேன்னு சொல்லி அது சரிப்படுத்துறதுக்கு போனா கசர்த்தஹு, உடைத்து விடுவார். நான் என்ன அர்த்தம்? தலாக். அல்லாஹ் காப்பாற்றணும். தலாக்கு போறதுக்கு காரணமே என்ன? நான் ரொம்ப வைன் தரக்தஹு, நீ அவளை அப்படியே விட்டுட்டா லம் யசல் ஆவஜா, அப்படியே வளைவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அப்போ என்ன அர்த்தம்? அப்படியே அவளுடன் வாழுங்கள்.
புரியுதா? ஃபஸ்தௌசு பின் நிசா, பெண்களுடைய விஷயத்தில உபதேசத்தை எடுங்கள். இன்னொரு ஹதீஸ்ல பல ஹதீஸ்கள் இருக்கு. இது பேசணும்னு சொன்னா ஒரு குறைஞ்சபட்சம் நான் ஒரு 6 மணி நேரம் பேசலாம், நீங்க போர் ஆக மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். ஆனா யூடியூப்ல நமக்கு பொறுமை இல்லை, 10 நிமிஷத்துக்கு மேல நம்ம கேட்க மாட்டோம், அதனால கொஞ்சம் ஃபாஸ்டா போக வேண்டியதா இருக்கு. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க, திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹஜ்ஜத்துல் வதா, கடைசி ஹஜ்ஜில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உபதேசம். கடைசியில நாம் எப்படி உபதேசம் தருவோம்? முக்கியமான விஷயங்கள் தானே சொல்லுவோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி ஹஜ்ஜில சொல்கிறார்கள், பெரிய ஹதீஸ். அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, பெண்களுடைய விஷயத்தில நல்ல உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபைன்னமா ஹுன்னா அவானுன் இந்தக்கும், கவனமாக கேளுங்க, அவள்கள் உங்களிடத்தில கட்டுப்பட்டவர்கள், நிக்கால வந்துட்டாங்க, அப்போ நீங்க எப்படி என்ன சொல்றீங்களோ அதான் செய்ய போறாங்க, அப்போ நீங்க கவனமாக இருக்க வேண்டும். லைசா தம்லிகூன மின்ஹுன்ன ஷையன் கைர தாலிகா, இதை தவிர மற்ற எந்த ஒரு உரிமை உங்களுக்கு இல்லை. அர்த்தம் என்ன? அவங்க வந்து உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்க தவிர உங்களுக்கு அடிமையாக இல்லை. அவங்களுக்கு திட்டக்கூடாது, திட்டுறதுக்கும் எனக்கு அனுமதி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல கட்டுப்பாட்டுல இருக்காங்கன்னு சொன்னா, இப்போ நான் ஒரு ஸ்கூலோட பிரின்சிபாலா இருக்கிறேன், என் கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எது நல்லது அதானே நான் செய்யணுமே தவிர திட்டுறதுக்கா நாம பொறுப்புல போய் கொடுக்குறோம், ஸ்கூல்ல போய் சேர்க்கிறோம், எதுக்காக சேர்க்கிறோம்? நம்ம என்ன பேச சார், உங்களுக்கு எல்லாம் அதுல ரைட்ஸ் இல்லை சார், வெறும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் பேசுவோம் இல்லை, அந்த மாதிரி தான் அல்லாஹ் தாலா சொல்கின்றான். உங்களுக்கு வேற எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை, திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் துன்பப்படுத்துவதற்கும் உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இல்லா அன் யஅதீனா பிஃபாஹிஷத்தின் முபய்யினா, அவர்கள் மானக்கேடான காரியம் செய்கின்ற வரை. அப்போ இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதெல்லாம் எப்போ? மானக்கேடான விஷயங்கள். இட்லி சரியா சமைக்கலைன்னா அது மானக்கேடான விஷயம் இல்லை. காலையில சட்டை நேரத்துல எடுத்து வைக்கலைன்னா அது மானக்கேடான விஷயம் இல்லை. மானக்கேடான விஷயங்கள் என்ன? விபச்சாரம்னா பெரிய தண்டனை. அந்த மாதிரி செயல்கள் தான் மானக்கேடான செயல்கள். நாம மானக்கேடான யாராவது ஒரு பெண்ணு இன்னொரு ஆணை பார்த்துச்சுன்னு சொன்னா கொலை பண்ணிடுவோம்ல? இல்ல, அது மானக்கேடான விஷயம்தான், நாம கூட செய்யக்கூடாது.
நான் எல்லாத்துக்கும் போய் பார்ப்பேன், மனைவி தான் பார்க்க கூடாதுன்னு சொன்னா இதெல்லாம் அநியாயம். நீ பார்க்கறதும் ஹராம், அவ பார்க்கறதும் ஹராம். மானக்கேடான செயல்கள் செய்தால், ஃபைன் ஃபால்னா அவங்க செய்தால், ஃபஹஜுருஹுன்ன ஃபில் மதாஜி, படுக்கையில் அவங்களுக்கு தூரமாக்குங்கள். வல்ரிபூஹுன்னா, அப்படி பண்ணி கூட திருந்தலன்னு சொன்னா, வல்ரிபூஹுன்னா தர்பன் கைர முபர்ரிஹின், காயப்படுத்தாத அளவுக்கு அவங்களுக்கு அடிங்க. அடிங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க? அடிச்சிருவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடிங்கன்னு சொன்னா காயமே படக்கூடாது, சும்மா நாம தட்டி திருத்துறோம்னு சொல்லி தெரியணும், அவ்வளவுதான். இதுதான் அடிக்கிறது. கண்ணுல எல்லாம் அடிக்கிறதெல்லாம் சரியில்லை, கன்னத்துல அடிக்கிறதெல்லாம் சரியில்லை. ஃபைன் அத்தானக்கும், அது பண்ணாதேமா, அது தவறுமான்னு சொன்ன உடனே சரிங்க நான் பண்ணலைங்கன்னு சொன்னா, ஃபலா தப்கு அலைஹின்ன சபீலா, அவங்களுக்கு எதிராக நீங்க வேற வழியை நீங்க தேடாதீங்க. திருந்த உடனே பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது. திருந்திட்டாங்க, நீ எப்படி பண்ண பொண்ணு தெரியுமா அந்த காலத்துல, நீ திருந்திட்டாங்கல்ல, இப்போ ஏன் நீ குத்தி காமிச்சிட்டே இருக்கிற? ஹா அலா இன்னலக்கும் அலா நிசாஇக்கும் ஹக்கா, நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் மனைவியின் மீது உரிமை உண்டு. வலினிசாஇக்கும் அலைக்கும் ஹக்கா, உங்கள் பெண்களுக்கு அலைக்கும் உங்கள் மீது உரிமை உண்டு. அம்மா ஹக்குக்கும் அலா நிசாயிக்கும், உங்களுடைய உரிமை உங்களுடைய மனைவிமார்கள் மீது எது? அல்லா யுவத்தினா ஃபுருஷக்கும் மன் தக்ரஹூனா, நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அவனை உங்களுடைய படுக்கையின் மீது மிதிக்க அனுமதி தரக்கூடாது. புரிஞ்சிச்சா? வலா யஅதன்னா ஃபீ புயூத்திக்கும் லிமன் தக்ரஹூனா, நீங்க யாரை வெறுக்கின்றீர்களோ அவர்களுக்கு வீட்டுல வர்றதுக்கு அனுமதி தரக்கூடாது. வஹக்குஹுன்ன அலைக்கும், அவங்களுடைய உரிமை உங்கள் மீது என்ன? அன் துஹ்சினு இலைஹின்னா ஃபீ கிஸ்வதிஹின்னா வ தஆமிஹின்னா, அவங்களுடைய ஆடைகள் விஷயத்துல, அவங்களுடைய உணவுடைய விஷயத்துல நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு சுத்தமா தெரியாது, மனைவி சாப்பிட்டுச்சா இல்லான்னு தெரியல. மீன் தட்டை வந்த உடனே என்னுடைய மீன் தான் எனக்கு வேணும், என்னுடைய சிக்கன் தான் எனக்கு வேணும்னு நினைக்கிறோமே தவிர, மனைவி கூட சிக்கன் சாப்பிட்டுச்சா இல்ல மீன் சாப்பிட்டதான்னு சொல்லி நாம பார்க்கறது இல்ல. நேரம் அதிகமாக போகிறது, போதுமா கேட்கலாமா? யாருக்கெல்லாம் நல்ல மனைவி கிடைத்து இருக்கிறதோ, மானக்கேடான விஷயங்கள் செய்யல, 5 வேளை தொழுவுது, நீங்க சொல்ற மாதிரி நடந்து கொள்றது, அந்த மாதிரி மனைவி கிடைத்தால் என்ன கிடைச்சிச்சு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அத்துன்யா மதாஉன், உலகம் முழுவதும் உபயோகிக்கப்படுகின்ற பொருள். வஹைரு மதாயிஹா, நாம உபயோகிக்கின்ற பொருள்களிலேயே சிறந்தது என்ன? என்னன்னா நாம உபயோகிக்கிறோம், மொபைல் உபயோகிக்கிறோம், படுக்கை, வண்டி, சாப்பாடு எல்லாமே. இதுல சிறந்தது எது என்றால் அல்மர் அத்து சாலிஹா, சாலிஹான நல்ல மனைவி. அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கெல்லாம் நல்ல மனைவி கிடைத்திருக்கிறதோ இஷாவுக்கு பிறகு 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்னொரு உரிமை என்ன, அவங்களுக்கு நாம சரியான உபதேசம் தரணும். அவங்க தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நாம வந்து காப்பாற்றணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு வசனம் இருக்கு குர்ஆன்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, மூமின்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினர்களையும் நரகத்தின் வேதனையை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்த வசனம் இறங்கின உடனே தஃப்சீர் குஷைரியில இருக்கு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாரு, யா ரசூலல்லாஹ் நகி அன்ஃபுஸனா, எங்களை நாம காப்பாற்றிக் கொள்வோம், ஃபகைஃபலனா பி அஹ்லீனா, எங்களுடைய குடும்பத்தினர்களை நாம எப்படி காப்பாற்ற முடியும்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்ஹவுனஹும் அம்மா நஹாகுமுல்லாஹ் வ தஅமுரூனஹும் பிமா அமரல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எந்த விஷயத்தை தடை செய்துள்ளானோ அந்த விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு தடை செய்யுங்க. நான் ஹராம் செய்யக்கூடாதுன்னா நீங்களும் ஹராம் செய்யாதீங்க. எது அங்க அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இட்டு இருக்கிறானோ அந்த கட்டளை நீங்க அவங்களுக்கு செய்யுங்க. இன்னொரு விஷயம் என்ன, அவங்களுடன் நாம வந்து நீதியாக நடந்து கொள்ள வேண்டும், அநியாயம் செய்யக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ரைட்ஸ் இருக்குல்ல, 2 3 4 திருமணம் முடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, தெரியுமா தெரியாதா? அல்லாஹு அக்பர், நான் பிரச்சனை பண்ணிட்டேனா? ரைட்ஸ் இருக்கு. ஆனா 2வது 3வது மனைவி வந்தா நான் மனைவிமார்களுடன் நீதியாக நடந்து கொள்ள மாட்டேன் என்ற அச்சம் இருந்தால் அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான், ஒரே ஒரு திருமணத்துடன் வாழ வேண்டும். யாருக்கு தைரியம் இருக்கு நீதியாக நடந்து கொள்வதற்காக? ஆகையினால் ஒரு கணவன் ஒரு மனைவி. இன்னொரு விஷயம் என்ன, மனைவியுடன் உட்கார்ந்து பேசணும். யஜ்லிஸ மஅ ஸௌஜதிஹி யுஹத்திசுஹா, மனைவியுடன் பேசணும். என்ன பேசணும்? புறம் பேசக்கூடாது. தன்னுடைய பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுமா, ஆஃபீஸ்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, இது பண்ணலாமா, டிஸ்கஷன் பண்ணோம். வயஸ்தமியூ இலா ஹதீசிஹா, அவங்க பேசுறது எல்லாமே நாம கேட்கணும். என்ன ஹஸ்ரத் பேசுறீங்க? அவங்க என்ன வேற தேவையில்லாத பேசிட்டு இருப்பாங்க. நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், அவங்க லெவலுக்கு என் லெவல் இல்லை. ரசூலுல்லாவுடைய லெவல். ஆயிஷா நாயகி டீனேஜ், ரசூலுல்லாவுக்கு இருந்த பொறுப்பு. ரசூலுல்லா வீட்டுக்கு வர்றாங்க. ஹதீஸ் உம்மு ஜர்அன்னு சொல்லி பிரபலமான ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல ஒரு நேரத்துல ஆயிஷா நாயகிட்ட 11 பெண்கள் இருந்தாங்க, மனைவிகள். அந்த 11 பெண்கள் வந்து நாம இன்னைக்கு நம்முடைய கணவர்களை பற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லுவோம் சொல்லி உறுதிமொழி எடுத்தாங்க.
ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவனை பற்றி பேசியது. எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனை பற்றி தவறாக பேசினதே இல்லை. இதான் சஹாபியாத். இன்ஷால்லா ஒரு நாள் நேரம் நீங்க கொடுங்க, யூடியூப்ல சொல்லுங்க, அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுங்கன்னு சொன்னா நான் சொல்றேன். 11வது பெண் உம்மு ஸரா, அவள் தன்னுடைய கணவனை பற்றி அழகாக பேசலாம். பெரிய ஹதீஸுங்க. சொன்ன அந்த ஹதீஸை கேட்டதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா, அந்த உம்மு ஸராவுடைய கணவன் இருக்கிறார் பாருங்க, அதை போலதான் நான் உன் கூட இருக்கிறேன். ஆயிஷா நாயகி அந்த ஹதீஸுங்க ஒரு பேஜ் இருக்கும், அந்த அளவுக்கு அவங்க சொல்றாங்க. முதல் பெண் அது சொல்லிச்சு, ரெண்டாவது பெண் இப்படி சொல்லிச்சு, மூணா பொறுமையா இருந்துட்டு அந்த 11 பெண்கள் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு நல்ல பதில் சொன்னாங்க. ஆக இந்த காலத்துல நம்ம பண்ற பெரிய தப்பு, நாம எல்லாம் செய்யற பெரிய தப்பு என்னன்னு சொன்னா, வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகும் நாம வந்து மனைவிமார்கள்ட்ட பேசுறது இல்லை. காலையிலேருந்து அவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போ கணவன் வருவான் பேசுவான். நாம அந்த ஒரு தவறு செஞ்சுட்டு அந்த தவறு ஒத்துக்கிறது இல்லை. இல்லை என்கிட்ட அம்மாட்ட போகணும்னா சிஸ்டர்கிட்ட போகணும், அங்கே போகணும், இது அவளுடைய உரிமை. நான் அந்த உரிமையை செய்வேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்தா அல்லாஹ் நேரத்துல பர்க்கத் தந்துடலாம். புரிஞ்சிச்சாங்க? சரி, இதை பத்தி எல்லாம் நிறைய பேசலாம், நேரம் இல்லை. இன்னொரு விஷயம், மனைவிட்ட போனா நம்ம எப்படி போகணும்? அழுக்கு ஜுப்பா, பிரஷ் பண்ணாம, தாடி கட் பண்ணாம, அழுக்கு தொப்பி, குளிக்காம போனோம். ஏன்னா நான் வந்து நல்லவன், நான் சஹாபா போல வாழுகின்றேன். சஹாபா அழுக்கா இருந்தாங்களா? இல்ல. மனைவிட்ட போனா எப்படி போனோம்? அல்லாஹு அக்பர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னி ல உஹிப்பு அன் அதஸய்யன லில் மர்அதி கமா உஹிப்பு அன் ததஸய்யன லி. என்னுடைய மனைவி எனக்காக எப்படி அலங்காரமாக இருக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேனோ அதை போலதான் நான் என் மனைவியிடம் செல்கின்ற நேரத்துல அலங்காரத்துடன் செல்கின்றேன். அதுக்காக நீங்க வந்து கிழிஞ்ச ஜீன்ஸ் போட்டுட்டு போகணும்னு சொல்லி இல்லை, சுன்னத்தான முறையில அணிகின்ற ஆடைகளே அழகாக இருக்கணும். போனா அழகா போகணும், புரியுதாங்க? நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு முடிந்த அளவுக்கு அழகா போகணும், அது அவங்களுடைய உரிமை. சஹாபிக்கு தெரியுது ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொன்னு, மனைவியுடன் நல்ல முறையில விளையாடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி கூட ஓட்ட பந்தயம், ரன்னிங் ரேஸ். ஆயிஷா நாயகி வந்து வயது கம்மியா இருந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு சில வருடங்களுக்கு பிறகு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஏறிச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ ஆயிஷா நாயகிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னைக்கு நீங்க ஜெயிச்சிங்கல்ல, அதுக்கு பழி இது. நாம விளையாடுறோமா வீட்டுல? நாம விளையாடுறோம். என்ன விளையாட்டு விளையாடுறோம்? ரெஸ்லிங், பாக்ஸிங், விளையாட்டு தான் விளையாடுறோம். புரியுதாங்க? எந்த அளவுக்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசல்ல ஹபஷியர்கள் வந்து அந்த ஈட்டியை வச்சு விளையாடுவாங்க. அந்த விளையாட்டை பார்க்கறதுக்கு ஆசை வந்துச்சு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திரையை இப்படி வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திரைக்கு மேலேந்து ஆயிஷா நாயகி பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு இருக்கின்ற வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, ஃபக்துரு கத்ரல் ஜாரியத்தில் ஹதீஸத்தி சின்னி தஸ்மஉ அல்லஹ்வா. ஒரு டீனேஜ் பெண் ஒரு விளையாட்டை பார்த்தா எவ்வளவு மணி நேரம் பார்க்கும்? அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்துக்கிட்டே இருந்தாங்க. மனைவி வெளியில கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னா கூப்பிட்டுட்டு போகணும். கஞ்சம், காசு இல்ல செலவு பண்றதுக்கு, கூப்பிட்டுட்டு வெளியில போக மாட்டாங்க. அவங்களுக்கு எது இப்போ எது ஹலாலான முறையில அவங்களுடைய ஆசைகள் இருக்கிறதோ அதெல்லாம் நாம செய்யணும். பேசணும்னு சொன்னா பல விஷயங்கள் இருக்கு, ஆனா நேரம் எனக்கு அனுமதி தரல. ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் நீங்க இது வரைக்கும் நல்லவரா நம்ம மாறலாம். ஃபர்ஸ்ட் மாறினதுக்கு பிறகு இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எது நம்ம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.